அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் பணிவான வணக்கம். உணவில்லாமல் வாயும் யோக முறை கலை மருத்துவ பயிற்சி, இந்த நீர்ப்பயிற்சியை இனிய ஐயா எமக்கு கற்றுக் கொடுத்தார். அவர்களுக்கு முதற்கண் காலை பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த காலை வேளையிலே இந்த பதிவை நான் உங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன். பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினேழு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்று வரை இந்த பயிற்சி தொண்ணூறு நாள் நடைமுறையில் உள்ளது. இந்த பயிற்சியை எடுத்துக்கொண்டதனால் என்னுடைய உடல் எடையானது ஆரம்பத்தில் எழுபத்தி ஏழு கிலோ, இப்பொழுது அறுபத்தி ஏழு கிலோ, அதாவது பத்து கிலோ குறைந்துள்ளது. உடல் ஆரோக்கியமாகவும் உள்ளேன், சுறுசுறுப்பாகவும் இருக்கின்றேன். இந்த செய்முறை பத் புத்தகத்தில் உள்ளது போல் பயிற்சி எடுத்து எடுத்துக்கொள்ள வேண்டும். இதை இந்த புத்தகத்தை வாங்கி அனைவரும் படித்தால் மட்டுமே விரைவில் இந்த பயிற்சியினுடைய நன்மைகளை நாம் தெரிந்து செயல்பட முடியும். இந்த பயிற்சி புத்தகத்தை அருளிய திருவாளர் வெங்கடேசன் விண்வெளி ஆராய்ச்சியாளர் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இனியன் ஐயா இருபத்தி மூன்று ஆண்டுகளாக இருந்து கொண்டு இந்த பயிற்சியை உணவில்லாமல் வாழ்ந்து நமக்கெல்லாம் கலியுக அவதார புருஷனாக இந்த பயிற்சியை நமக்கெல்லாம் சொல்லித் தருகிறார். ஏன் இவ்வாறு நான் கூறுகின்றேன் என்றால், இந்த பயிற்சியில் மட்டும்தான் குறைந்த செலவில் அனைத்து நோய்களும் குணமாகின்ற உன்னத நிலையை நான் பரிபூர்ணமாக உணர்ந்திருக்கின்றேன். எனக்கு சுகர் ஐந்தாண்டு காலம் மருந்து மாத்திரைகளை எடுத்துக்கொண்டேன். அப்பொழுதெல்லாம் கூட எனக்கு எந்த விதமான திருப்தியும் ஏற்படவில்லை. ஆனால் இப்பொழுது இந்த கலையை கற்றுக்கொண்டு இந்த புத்தகத்தில் உள்ள செய்முறை போலும் குருநாதராக இருக்கின்ற இனி ஐயா கூறிய செய்முறை போலும் இந்த நீர்ப்பயிற்சியை நான் தினந்தோறும் எடுத்துக்கொண்டதனால் இன்று சுகரின் அளவு எனக்கு குறைந்துள்ளது. ஆரம்பத்தில் முன்னூற்றி அறுபது முன்னூற்றி அறுபதும் நானூற்றி இருபதுமாக இருந்து இப்பொழுது நூற்றி பதினஞ்சு நூற்றி எண்பதாக குறைந்திருப்பதை நான் பரிபூர்ணமாக உணர்கிறேன். இதை மருத்துவ பரிசோதனையில் கண்டுகொண்டேன். அதனால் மன நிறைவோடும் சந்தோஷத்தோடும் இந்த நீர்ப்பயிற்சியை எடுத்துக்கொண்டமைக்கு இதை உங்களிடம் நான் சமர்ப்பிக்கின்றேன். நீங்களும் இதுபோன்று நோயாளிகளாக இருக்கக்கூடியவர்கள் அனைவரும் இந்த நீர்ப்பயிற்சியில் சேர்ந்து இனியன் ஐயாவோடு அனைவரும் பயணிப்போம் என்று கூறுகிறேன். அது மட்டுமல்லாமல் சி மகரிஷி கசியப முனிவர் குருகுலம் திருவள்ளுவர் அறக்கட்டளை மன்சூராபாத் கிராமம் திருவண்ணாமலை மாவட்டம் திருவாளர் பி ஞானசேகரன் தவயோகி ஆழ்வார் திருமதி லட்சுமி ஆண்டாள் சதிபதி எஸ் திரு எஸ் வெங்கடேசன் விண்வெளி ஆராய்ச்சியாளர் திருவாளர் இனியன் ஐயா யூடியூப் நீர் மருத்துவர் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு இணைந்து வழங்கும் உணவில்லாமல் வாழும் கலையோக முறை, உணவில்லாமல் வாழும் கலை யோக முறை நீர்ப்பயிற்சி மருத்துவ கல்வி குருகுல கல்விற்கு இனியன் ஐயா வருகின்ற ஜூலை மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி, இருபத்தி நான்காம் தேதி, இருபத்தி ஐந்தாம் தேதி, இருபத்தி ஆறாம் தேதி ஆகிய நான்கு தேதிகளிலும் வகுப்புகள் எடுக்க உள்ளார், நடத்த உள்ளார். ஒவ்வொரு ஒவ்வொரு நாளைக்கும் நான்கு வகுப்புகள் நடக்கப்படும். அதில் ஒரு வகுப்பின் மணி நேரம் இரண்டு மணி நேரமாகும். ஆகையால் எதில் வேண்டுமானாலும் எந்த வகுப்பில் வேண்டுமானாலும் பதிவு செய்தவர்களும் இதுக்கு மேல் பதிவு செய்யக்கூடியவர்களும் வந்து கலந்து கொண்டு மனித பிறவியின் பயனை பெற பெற்றுக்கொள்ளுமாறு இந்த பதிவை உங்களுக்கு நான் பதிவு செய்கின்றேன். இந்த பதிவின் மூலம்தான் உடல் ஆரோக்கியத்தை பெற முடியும். ஏழாம் அறிவு என்று சொல்லப்படுகின்ற அந்த யோகி நிலையை பெற முடியும். அந்த யோகி நிலையை அடைந்து விட்டோமானால் அனைத்தும் சகலமும் நமக்கு கிட்டும். ஆகையினால் இந்த நீர்ப்பயிற்சியை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இது மட்டுமல்லாமல் ஐயா இனியன் ஐயா திருவண்ணாமலை மாநகரிலே இரண்டு நாள் செய்முறை பயிற்சியும் வகுப்புகள் நடத்த உள்ளார். அந்த செய்முறை பயிற்சியில் என்ன சிறப்பு என்றால் உணவு முறைகளோடு கூடிய உள்தூய்மை நீர் பயிற்சியை துவங்க உள்ளார். அதற்கு கட்டணமாக ஆயிரம் பதிவு கட்டணமாக சொல்லி உள்ளார். அந்த இரண்டு நாள் பயிற்சியில் சேரக்கூடியவர்கள் நேரில் பதினஞ்சாயிரம் பணம் செலுத்தி அந்த பயிற்சியை பெற்றுக்கொண்டு மனித பிறவியின் பயனை பெறுமாறு அனைவரும் அன்புடன் வருக வருக என இந்த மகரிஷி கசியப முனிவர் குருகுலத்தின் திருவள்ளுவர் அறக்கட்டளை இணைந்து வழங்கும் இனியன் ஐயாவுடைய நீர்ப்பயிற்சி கல்வி முறைக்கு வருமாறு அனைவரும் வருக வருக என வருமாறு பணிவுடன் வேண்டி விரும்பி அழைக்கின்றோம். அழைத்து கொண்டு அழைத்து அடியேன் இப் இப்பதிவிலிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.